அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP astrologer Shanti Devi Rajeshkumar. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆலயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம மணி மந்திர ஔஷதம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையோட ஆன்மீகமும் இணைந்து தான் பயணிக்குது. ஜோதிடமும் வேணும், ஆன்மீகமும் வேணும். இது இரண்டுமே இரண்டு விதமான கண்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோவிலை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, இந்த கோயிலுக்கு போகணும்னு பிளான் பண்ணலை. அப்படி ஒரு கோவில் இருக்கிறதா கூட என்னுடைய கவனத்தில் இல்லை. நாங்கள் வந்து இன்னொரு கோயிலுக்காக பிளான் பண்ணியிருந்தோம். கூகுள் மேப் கரெக்டாக எங்களை கொண்டு போய் அந்த கோயில் வாசலில் விட்டுச்சு. சரி, ஏதோ ஒரு காரணம் இங்கே நம்மளை அழைச்சிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கோவிலுக்குள்ளே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த கோவிலினுடைய சிறப்புகள் என்ன. அப்போ காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் ஒரு சில காரணங்கள் உண்டு. அந்த காரணத்தை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் சக்சஸான ஒரு சூழ்நிலையை தரும். நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கு பின்னாடியும் காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய ஜாதகம் சொல்லுங்க. பொதுவாக நம்ம ஜாதகத்தை ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன பலன்கள் இப்போ நடந்துட்டு இருக்கு, நமக்கு தேவை என்ன, அந்த தேவைக்கான தீர்வு என்ன அப்படின்னு தேடி தான் நிறைய தேடிக்கிட்டு இருக்கோம். அப்படி தேடிக்கிட்டு இருக்கிறவங்கள முக்கியமாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கேள்விக்கான பதிலும் கிடைக்கும், உங்கள் தேடலுக்கான விடையும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எங்கே இருக்குது? திருநெல்வேலி மாவட்டத்தில் முக்கூடல் 3 ஆறுகள் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடத்துல, முக்கூடல் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய முத்து மாலை அம்மனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த முத்து மாலை அம்மனுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, அது ஒரு ரொம்ப காட்டு பகுதி, அடர்ந்த வனப்பகுதி. அது அந்த வனப்பகுதியில் நிறைய பயம் இருக்கு. அந்த முக்கூடல் ஆறுல வந்து துணி துவைக்கிறாங்க. அங்கே தாலியை வந்து துவைச்சதுக்கு அப்புறம் தாலியை வந்து மணலில் கவுத்து வச்சிடுவாங்க. மறுநாள் வந்து தான் அந்த தாலியை வந்து எடுத்து பயன்படுத்துவாங்க. மண்பானை தாலியை தானே எல்லாருமே பயன்படுத்துவாங்க அந்த காலத்தில். மறுநாள் வந்து அந்த தாலியை பரட்டும் போது ஒரே ஒரு தாலியை மட்டும் அவங்களால பரட்ட முடியலை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து என்ன தோணுதுன்னா, இந்த இடத்துல கோவில் அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவு அங்கே வருது. அதே நேரத்தில் இந்த இடம் எனக்கு வேணும், இந்த இடத்துல தான் நான் அமர போகிறேன் அப்படின்னு சொல்லி உணர்த்துறாங்க. அந்த இடத்துல கோவில் அமைக்கிறதுக்கு அவங்க முடிவு பண்ணதுக்கப்புறம் அன்னைக்கு அந்த ஊர் பகுதி மக்கள்கிட்ட என்னன்னா, மேற்கு திசை நோக்கி அங்கே அரிய நாயகிபுரம் அப்படின்னு ஒரு பக்கத்தில் ஒரு சிற்றூர் இருக்கு. அந்த ஊர்ல மேற்கு திசை நோக்கி போனால் அங்கே கருடன் வட்டமிட்டுக்கிட்டு இருக்கும். அந்த வட்டமிட்ட கருடனுடைய நிழல் விழுகக்கூடிய இடத்துல தோண்டுனீங்கன்னா உங்களுக்கு நான் காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அம்மா வாக்கு கொடுத்துருக்காங்க. உடனே மக்கள் அங்கே போகிறாங்க. அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு சொந்தக்காரன் அந்த விவசாயி கனவுலையும் போயிட்டு ஊர் மக்கள்லாம் வருவாங்க, நான் உன் இடத்துல தான் இருக்கேன், அவங்க என்னைய எடுக்கும்போது நீ எந்த தடையும் சொல்லக்கூடாதுன்னு அந்த விவசாயிகிட்டையும் போய் உணர்த்தி இருக்காங்க. அப்போ மக்கள் போகிறாங்க. அதே மாதிரி கருடன் வட்டமிட்டு இருந்த இடத்துல எடுத்திருக்காங்க. கருங்கல் விக்கிரமாக அம்மன் வந்து சுயம்புவாக அங்கே வெளிப்படுறாங்க. அந்த சுயம்பு அம்மனை கொண்டு வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி அந்த தாலி எடுத்தாங்க பாருங்க. அந்த தாலியாகவே அம்மன் அங்கே காட்சி கொடுத்துருக்காங்க.
அந்த மண்பானை தாலியையும் இங்கே வந்து வழிபாட்டுக்கு வச்சிருக்காங்க. அந்த அம்பாளுடைய அனுகிரகம்ங்கிறது அந்த பக்கத்தில் நிறைய பேருக்கு ஒரு சக்சஸான ஒரு பலன்களை கொடுத்துருக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரி, யாருக்கெல்லாம் இந்த முத்துமாலை அம்மனை வழிபட்டா உடனே வாழ்க்கையில திருப்பம் ஏற்படும் அப்படின்னு நம்ம ஜோதிட ரீதியாக பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம அட்சய லக்ன பத்ததியில் லக்னம் மாறும் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அப்படி உங்களுடைய லக்னம் நீர் ராசிகள்னு சொல்லக்கூடிய கடக ராசியிலேயோ விருச்சக ராசியிலேயோ மீன ராசியிலேயோ சஞ்சரிக்குது அப்படின்னாலோ, அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் இந்த நீர் ராசிகளில் 3 கிரகங்கள், முக்கியமா நீர் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், சுக்கிரன், சனி பகவான் சேர்க்கையில இருந்தாலோ நீங்க கட்டாயம் ஒரு முறை இந்த முக்கூடல் முத்து மாலை அம்மனை போய் வழிபாடு பண்ணுங்க. முயற்சி தடை அப்படின்னு சொல்லுவோம். முக்கூடல்னா என்னங்க? நிறைய பேர் வாழ்க்கையில விரக்தியான நிலையில இருக்கிறவங்கள இந்த முச்சந்தி 3 இடங்கள் சந்திக்கக்கூடிய இடத்தை பயன்படுத்தி தான் சில வார்த்தைகளை சொல்லுவாங்க. போ போ உனக்கு முச்சந்தி தான் கரெக்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம ஜோதிட ரீதியாக மூன்றாம் பாவகத்தை முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த முயற்சியில் உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருக்குது, தாமதங்கள் இருக்குது, பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படுது, இல்லை ஒரு போட்டித் தேர்வு எழுத முடியாமல் போகுது, எழுதினாலும் சக்ஸஸான பலன்களே எனக்கு கிடைக்கல, இல்லை அரசியல் சார்ந்த நிகழ்வுகளில் எனக்கு கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வச்சுருக்கீங்களா? கட்டாயம் நீங்கள் உங்களுடைய அட்சய லக்னம் என்னவோ அதற்கான நட்சத்திரங்களில் முக்கியமாக சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோஹிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரங்களும் இங்கே அட்சய லக்னமாக பயணிக்கிறவங்க இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் உள்ளவங்களும் இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம். சனி பகவானின் நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ளவர்களும் இந்த அட்சயலகனம் பயணிக்கிறவங்களும் அவங்க எல்லாம் இந்த முத்து மாலை அம்மன் ஆலயத்தில் போய் அந்த தாலியையும் அம்மனையும் வழிபட்டு அந்த முக்கூடல்ல நீராடி அந்த முத்து மாலை அம்மனை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எவ்வளோ விரைவில் நற்பலன்கள் கிடைக்குமோ அவ்வளோ விரைவில் அந்த முத்துமாலை அம்மனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கும் அந்த முத்துமாலை அம்மனுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். முக்கியமாக திருமண தடை இந்த நட்சத்திரத்தில் செல்பவர்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த முத்து மாலை அம்மனை போய் பாருங்க. உங்கள் கழுத்திலும் திருமண மாலை அப்படிங்கிறது கட்டாயம் விழுகும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.